வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
குருநாகலில் பயங்கர தீ விபத்து, தலைக்கவசம் தொழிற்சாலை முழுமையாக எரிந்து சாம்பல். 1750 ரூபாய் சம்பள உயர்வு. பெருந்தோட்டங்களில் பட்டாசு கொளுத்தி பாற்சோறு சமைத்து தொழிலாளர்கள் கொண்டாட்டம். கடனை அடைக்க வேலைக்கு சென்ற பிள்ளையை சுட்டுக் கொன்று விட்டார்கள். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவனின் உறவினர்கள் கதறல். கரவலை மீன்பிடித்தடை, ஜனாதிபதியுடன் நேரடி பேச்சுவார்த்தை கோரி 6வது நாளாக நீடிக்கும் போராட்டம். பழைய சட்டத்தை விட கொடூரமானது அனுர அரசின் புதிய சட்டவரைவை சாடும் சுமந்திரன். உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் திருத்தம், அமைச்சரவை பச்சை கொடி. திருகோணமலை விவகாரம், கைது செய்யப்பட்ட பிக்குகளை விடுவிக்க கோரி மகாநாயக்க தேரர் ஜனாதிபதிக்கு கடிதம். யாழ் மருதனார்மடம் சந்தையில் துப்பாக்கியுடன் வந்த நபர்களால் பரபரப்பு, வெளியான சிசிடிவி காட்சி. வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைக்கும் ஆன்லைன் மோசடி, 7 பேர் பணமிழப்பு, மஸ்கலியாவில் அதிர்ச்சி. காரைக்கால் விசைப்படகை சிறைப்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள், தனுஷ்கோடி கடற்பரப்பில் பரபரப்பு.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். குருநாகல் பரகஹதெனிய பிரதேசத்தில் அமைந்துள்ள தலைக்கவசம் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் இன்று அதிகாலை ஏற்பட்ட திடீர் தீப்பரவலால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது.
திடீரென்று பரவிய தீயினால் தொழிற்சாலை கட்டடம் மற்றும் அங்கிருந்த இயந்திரங்கள், உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் தீக்கிரையாகியுள்ளன. இந்த அனர்த்தத்தினால் தொழிற்சாலை முழுமையாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தீ மிக வேகமாக பரவியதால் சேதத்தை தவிர்க்க முடியாமல் போனது. தீ விபத்து ஏற்பட்டதற்கான சரியான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் முன்னெடுத்து வருகின்றனர். விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி, பாரிஸில் லாச்சப்பல்.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட 1750 ரூபாய் நாளாந்த சம்பளம் நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து நோர்வூட் உள்ளிட்ட தோட்டப்புறங்களில் தொழிலாளர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நீண்டகால கோரிக்கையான 1750 ரூபாய் நாளாந்த சம்பளம் ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைய தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் சம்பள பட்டியல்கள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து மலையகத்தின் பல பகுதிகளில் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினர். நோர்வூட் எல்படை தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள பட்டியல் இன்று வழங்கப்பட்டது. அதில் 1550 ரூபாய் அடிப்படை சம்பளமாகவும் வரவுக்கான கொடுப்பனவாக 200 ரூபாவும் என்று மொத்தம் 1750 ரூபாய் வழங்கப்படுவதாக தோட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பால் மகிழ்ச்சியடைந்த தொழிலாளர்கள் தோட்ட பகுதிகளில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடினர். பொது இடங்களில் பாற்சோறு சமைத்து ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டி விசேட பூஜை வழிபாடுகளையும் முன்னெடுத்தனர். இதுகுறித்து தொழிலாளர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம்.
என்ன ஸ்டோர் கீழே அந்த பிள்ளையார் கோவில் இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்களும் இத்தனை காலமாக எங்களுக்கு யாரும் அப்படி ஒரு படியை கொடுத்ததில்ல சம்பளத்தை. இந்த பையனை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை, லிடிசின் ரோட்டில் தான் வரணும்.
ரொம்ப நன்றி ஜனாதிபதி சார்கிட்ட.
அப்போ எங்கே இருக்காங்க? கெக்க.
கொடுங்க எல்லாத்துக்கும்.
எங்கள் குடும்பத்தின் பாரத்தை சுமந்து வேலைக்கு சென்ற 17 வயது சிறுவனை காசுக்காக சுட்டு கொன்றுவிட்டார்கள் என யாழ்ப்பாணத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவனின் சித்தி கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று உயிரிழந்த சிறுவனின் சடலத்தை பொறுப்பேற்பதற்காக காத்திருந்த உறவினர்கள் வைத்தியசாலைக்கு வெளியே கதறியெழுந்த காட்சி அங்கிருந்தோரை சோகத்தில் ஆழ்த்தியது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சிறுவனின் சித்தி மேலும் கூறுகையில், எங்கள் குடும்பத்தை தலைமை தாங்கி அனைத்து கடன்களையும் தனதலையில் சுமந்து கொண்டு வேலைக்கு சென்று வந்த பிள்ளை அவன். வெறும் காசுக்காக அவனை கொன்று விட்டார்கள். போலீசார் காசு காசு என்று அழைக்கின்றார்கள். இதற்கு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
செஞ்சு அவரை பாக்குறது நெல்லு வெட்டுறதுக்காக வேண்டி அங்க வேலணையில போய் ஆக்களை கூட்டி கொண்டு போறதுக்கு அவருக்கு லைசன்ஸ் இல்ல. லைசன்ஸ் இல்லாம போலீஸுக்கு காசு கொடுத்து கொடுத்து தான் அவர் டிரைவிங் செஞ்சவர். நேற்று அவர்கிட்ட கையில காசு இல்ல. காசு இருந்திருந்த பேர் ரெண்டு போலீஸுக்கு காசு கொடுத்துட்டு அவர் போயிருப்பார். அப்ப அவர் கேட்க அவர் நிக்க இல்லை. நிக்காம போனதுக்கு கொண்டு போய் அவருக்கு மண்டையில சுட்டிருக்கீங்க, கையோட வச்ச முடியல. எங்களுக்கு நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றது? எல்லாரும் உங்களோட வீடுகளிலே பிள்ளைகள் இருக்குங்க. நீங்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும். அந்த பொம்பளை பிள்ளைய அப்ப பெருசா இதாண்டு இல்லை, அவர் தான் உழைக்க அந்த பிள்ளைகளை பாக்குறார். நீங்கள் எங்களுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி தரணும். போன புள்ள பெற போறது இல்லை. போலீஸ் காசுக்காக வேண்டித்தான் இந்த பிள்ளைய கொண்டவன், மற்றும்படி ஒண்ணும் இல்ல. காசு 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 காசா அள்ளி வைக்கணும் அவங்களுக்கு. அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லைன்னு அவருக்கு 14 வயசு. அவர் குடும்ப கஷ்டம். மேசன் வேலைன்னா மேசன் வேலைக்கு போவார், ஏரி வேத்துறன்னா ஏரி வேத்துற போவார். என்ன வேலைன்னாலும் அவர் தான் செய்கிறது. அந்த குடும்பத்தையே அவர் தான் வச்சு பாக்குறார். ஒருத்தருமே பாக்குறது இல்லை. அவைக்கு ஒரு தனி இல்லை, அவைக்கு சரியான கடன்.
முன்னதாக யாழ்ப்பாணத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 17 வயதுடைய சிறுவன் ஒருவர் பலியானார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்தினர் போலீசாரின் செயற்பாடுகள் குறித்து கடுமையான அதிருப்தியையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளனர். தற்போது சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
உளவு இயந்திரங்களில் பொருத்தப்படும் விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க கோரி மீனவர்கள் முன்னெடுத்துள்ள சத்தியாகிரக போராட்டம் இன்று 6வது நாளாகவும் தொடர்கிறது.
நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த பிரச்சினை குறித்து ஆராய ஜனாதிபதியின் கீழ் விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும் என்று தமக்கு அறிவிக்கப்பட்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் இந்த குழுவின் மூலம் தீர்வு காண்பதை விட ஜனாதிபதியுடன் நேரடியாக கலந்துரையாடி தமது வாழ்வாதார பிரச்சினைகளை விளக்க விரும்புவதாக அவர்கள் வலியுறுத்தினர். கடல் வளங்களை பாதுகாக்கவும் பவளப்பாறைகள் மற்றும் மீன் இனப்பெருக்க இடங்களை அழிவடைவதை தடுக்கவும் இந்த விஞ்ச் இயந்திர பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள கடற்தொழில் பிரதியமைச்சர் ரட்னகமகே, இந்த விவகாரம் தொடர்பாக மீனவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு பிப்ரவரி 27ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. அதன் பின்னரே அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறிக்கொண்டு அதைவிட பல மடங்கு மோசமான புதிய சட்ட வரைவை அனுர அரசு கொண்டுவர முயல்வதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இது பற்றி அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியில் உருவான அரகலய போன்ற மக்கள் எழுச்சிகள் மீண்டும் உருவாகாமல் தடுப்பது இந்த சட்டத்தின் நோக்கம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP+ வரிச்சலுகையை பெற பழைய சட்டத்தை நீக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு உள்ளது. அதனால் பழைய சட்டத்தை நீக்குவது போல் காட்டி மக்கள் எதிர்க்கின்ற அளவுக்கு ஒரு கொடூரமான புதிய வரைவை அரசு முன்மொழிகின்றது. மக்கள் இந்த புதிய சட்டத்தை எதிர்த்து போராடும் போது அரசு அதனை வாபஸ் பெறும். அவ்வாறு வாபஸ் பெற்றால் தானாகவே பழைய பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் நீடிக்கும். இது அரசின் திட்டமிட்ட தந்திரம் என்று அவர் சாடினார். 1979 வெறும் 6 மாத காலத்திற்கு தற்காலிகமாக வந்த சட்டம் இன்று வரை நிரந்தரமாக நீடிப்பது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட சவால் என்றும், புதிய வரைவு பழையதை விட பல மடங்கு ஆபத்தானது என்றும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் ஓரின சேர்க்கையாளர் சமூகத்தை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படவிருந்த சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டம் தொடர்பான கடிதத்தை மீளப் பெற்றுக்கொள்வதாக சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார்.
இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவரினால் வெளியிடப்பட்ட இந்த கடிதத்தை வலுவற்றதாக கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக மனு இன்று பரிசீலிக்கப்பட்ட போது குறித்த சர்ச்சைக்குரிய கடிதத்தை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வாபஸ் பெற்றுள்ளதாக சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பினை அடுத்து மனு தொடர்பான மேலதிக விசாரணைகளை எதிர்வரும் மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இலங்கையின் கலாச்சாரம் மற்றும் சட்டங்களுக்கு முரணான வகையில் இவ்வாறான சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு அனுமதி வழங்க முடியாது என்று குறிப்பிட்டு இந்த திட்டத்திற்கு எதிராக பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரி முறைமையை மேம்படுத்தும் நோக்கில் 2017ஆம் ஆண்டின் 24ஆம் இலக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான புதிய சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரச வருமானத்தை அதிகரிப்பதற்கான வரி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தல் இதன் நோக்கமாகும். சட்ட வல்லுநர்களால் தயாரிக்கப்பட்டு சட்டமா அதிபரின் ஒப்புதல் பெறப்பட்ட இந்த சட்டமூலத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சரவையில் சமர்ப்பித்தார். குறித்த இந்த சட்டமூலம் விரைவில் அரசு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு இறுதி அங்கீகாரத்திற்காக பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பாலாஸ்.
திருகோணமலை போதி ராஜாராமையில் புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மகாநாயக்க தேரர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கோட்டை ஸ்ரீ கல்யாணி சாமஸ்ரீ தர்ம மகாசங்க சபையின் மகாநாயக்க தேரர் கலாநிதி இத்தேவான தர்மாலங்கார தேரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு அனுப்பியுள்ள விசேட கடிதத்தில் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். புண்ணிய பூமியில் புத்தர் சிலை நிறுவுவதற்கு முயன்ற பிக்குகள் உள்ளிட்ட 10 பேர் சிறையில் அடைக்கப்பட்டமை குறித்து தமது ஆழ்ந்த கவலையை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார். பண்டைய மன்னர்களால் உயிரை கொடுத்து பாதுகாக்கப்பட்ட இந்த மண்ணில் புத்தர் சிலையை வைக்க முயன்ற பிக்குகள் தாக்குதலுக்கு உள்ளானார்களே தவிர அவர்கள் வேறு எந்த குற்றத்தையும் செய்யவில்லை என்று மகாநாயக்க தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய சாதாரண சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சாத்தியமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தி அரசாங்கத்தின் தலையீட்டுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை சாசனத்திற்கு எதிராக திட்டமிட்டு இழைக்கப்பட்ட ஒரு பெரும் குற்றம் என்று தான் நம்புவதாகவும் அவர் அந்த கடிதத்தில் சாடியுள்ளார். பிக்குகள் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை தள்ளுபடி செய்து தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரையும் உடனடியாக விடுவிக்க ஜனாதிபதி தலையிட வேண்டும் என்று மகாநாயக்க தேரர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பௌத்த பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரை பிணையில் விடுதலை செய்யக்கோரி திருகோணமலை சங்கமித்தை விகாரைக்கு முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
மருதனார் மடம் சந்தைக்கு இன்று காலை T56 ரக துப்பாக்கியுடன் வந்த மர்ம நபரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதனார்மடம் சந்தையில் இன்று அதிகாலை 6 மணியளவில் இடம்பெற்ற விசித்திரமான மற்றும் அச்சத்தை ஏற்படுத்தும் சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை 6 மணியளவில் நபர் ஒருவர் தனது கைப்பை ஒன்றில் T56 ரக துப்பாக்கியை மறைத்து வைத்துக் கொண்டு சந்தைக்குள் நுழைந்துள்ளார். மேலும் அவரது இடுப்பு பகுதியில் கைத்துப்பாக்கி போன்ற ஒரு ஆயுதம் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை அங்கிருந்தவர்கள் அவதானித்துள்ளார்கள். அந்த நபர் சந்தையில் இருந்தவர்களிடம் குறிப்பிட்ட ஒரு நபரின் பெயரை சொல்லி விசாரித்ததுடன் இங்கு வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் யார் என்று வினாவியுள்ளார். மிகவும் நிதானமாக செயல்பட்ட அவர் தான் கொண்டு வந்த மணிசொன்றை சாப்பிட்டுள்ளார். பின்னர் சந்தையில் பச்சை மிளகாய் விலைக்கு வாங்கிக் கொண்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். அந்த நபர் கருப்பு நிற கையுறைகள் மற்றும் தலையில் முழுமையான தலைக்கவசம் அணிந்திருந்ததால் அவரது அடையாளத்தை உடனே கண்டறிய முடியவில்லை. எனினும் அவர் அங்கு உலாவிய காட்சிகள் சந்தையில் உள்ள CCTV கேமராக்களில் பதிவாகியுள்ளன. அவர் வெளியேறிய பிறகு அச்சமடைந்த வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் இது குறித்து உடனடியாக சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள சந்தை பகுதியில் பட்டப்பகலில் ஆயுதங்களுடன் மர்ம நபர் உலாவிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மஸ்கெலியா பகுதியில் அரச வங்கி வாடிக்கையாளர்களை இலக்கு வைத்து அதிநவீன ஆன்லைன் பண மோசடி இடம்பெற்று வருகிறது.
கடந்த புதன்கிழமை முதல் இதுவரை 7 பேர் லட்சக்கணக்கான ரூபாய்களை இழந்துள்ளதாகவே புகார் எழுந்துள்ளது. மோசடிக்காரர்கள் டயலாக் அல்லது மொபிட்டல் இலக்கங்கள் ஊடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு பெரும் பரிசுத்தொகை மற்றும் ஆப்பிள் தொலைபேசி கிடைத்துள்ளதாக ஆசை வார்த்தை கூறுகின்றார்கள். இலங்கை வங்கியின் இலச்சினைகளை போலியாக பயன்படுத்தும் இவர்கள் தங்களை மத்திய வங்கியின் அதிகாரிகள் என்று அறிமுகப்படுத்துகின்றார்கள். பரிசு பணத்தை வைப்பிலிட வேண்டும் என்று கூறி வாடிக்கையாளர்களின் ATM அட்டை இலக்கம், ATM கடவுச்சொல், OTP ரகசிய இலக்கம் ஆகியவற்றை பெற்று சில நிமிடங்களிலேயே கணக்கில் உள்ள பணத்தை முழுமையாக திருடுகின்றார்கள். இது தொடர்பாக மஸ்கெலியா போலீசார் மற்றும் வங்கி நிர்வாகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பொதுமக்கள் தங்களின் OTP அல்லது வங்கி ரகசிய இலக்கங்களை யாரிடமும் பகிர வேண்டாம் என்றும் சந்தேகத்திற்கிடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக வங்கிக்கு அறிவிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகளை முறியடிக்கும் வகையில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் 802 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நேற்று வெளியிடப்பட்ட போலீஸ் அறிக்கையின்படி கடந்த 24 மணித்தியாலங்களில் நாடு முழுவதும் 791 பெரும் சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டன. மொத்த சுற்றி வளைப்புகளில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் தொடர்பாக 588 சோதனைகள் அதிகூடிய எண்ணிக்கையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த சோதனைகளின் போது பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் 802 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் போதைப் பொருளுக்கு கடுமையாக அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்ட 11 பேர் மேலதிக சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வு நடவடிக்கைக்காக புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த விசேட அதிரடி சோதனைகள் நாடளாவிய ரீதியில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். கொட்டியாகல தோட்டத்தின் மேற்பிரிவில் உள்ள தேயிலை மலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த கம்பி வலையில் சிக்கி நன்கு வளர்ந்த சிறுத்தை புலி ஒன்று உயிரிழந்துள்ளது.
தோட்ட தொழிலாளர்களின் செல்ல பிராணிகளை பாதுகாப்பதற்காக சிறுத்தைகளை பிடிக்கும் நோக்கில் யாரோ அமைத்த கம்பி வலையில் நேற்றிரவு இந்த சிறுத்தை புலி சிக்கியுள்ளது. வலையிலிருந்து தப்பிக்க முயன்றபோது அதன் கழுத்து பகுதியில் கம்பி பலமாக இறுகியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் அதிகாரிகள் தெரிவித்தனர். தோட்ட நிர்வாகம் வழங்கிய தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த பொகவந்தலாவ போலீசார் அந்த பகுதியில் சோதனை நடத்தி அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த மேலும் பல கம்பி வலைகளை கண்டுபிடித்து அகற்றியுள்ளனர். உயிரிழந்த சிறுத்தை புலியின் உடல் ஹட்டன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின் உடற்கூற்று பரிசோதனைக்காக ரந்தனிகல கால்நடை வைத்திய அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படவுள்ளது.
டித்வா சூறாவளி பேரிடரை தொடர்ந்து காணாமல் போனவர்களை தேடும் மற்றும் மீட்கும் நடவடிக்கைகள் அதிகாரப்பூர்வமாக கைவிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
பேரிடர் நிகழ்ந்து 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டதால் தற்போதைய பாதுகாப்பு நெறிமுறைகளின்படி மேலதிக தேடுதல் நடவடிக்கைகள் தேவையற்றவை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்புலி தெரிவிக்கையில், தற்போது வரையில் 173 பேர் காணாமல் போயுள்ளதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்கள் இப்போதைக்கு இறந்தவர்களாக அறிவிக்கப்பட மாட்டார்கள். இந்த நடைமுறை 2004 சுனாமி பேரிடரை போன்றதே. சூறாவளியால் உறுதிப்படுத்தப்பட்ட பலி எண்ணிக்கை 650ஆக உயர்ந்துள்ளது. சமீபத்தில் சிகிச்சை பெற்று வந்த 4 உயிரிழந்ததைத் தொடர்ந்து இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக இதுவரையில் கொள்கை ரீதியான முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6431 பேர் இன்னும் தற்காலிக கூடாரங்களில் வசித்து வருகின்றார்கள். 45,056 குடும்பங்களைச் சேர்ந்த 1,55,255 பேர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான மீள் நிர்மாண பணிகள் மற்றும் நிவாரண உதவிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
தனுஷ்கோடி மற்றும் பாக் ஜலசந்தி கடற்பரப்பில் தங்கி மீன்பிடிப்பது தொடர்பான மோதலில் காரைக்கால் மீனவர்கள் 10 பேரை ஒரு படகுடன் ராமேஸ்வரம் மீனவர்கள் நடுக்கடலில் வைத்து சிறைப்பிடித்தனர்.
ராமேஸ்வரம் தஞ்சை மீனவர்கள் வாரத்தில் 3 நாட்கள் மட்டும் மீன்பிடிக்கும் நிலையில் காரைக்கால் மீனவர்கள் 10 முதல் 15 நாட்கள் வரையில் கடலில் தங்கி மீன்பிடிக்கின்றார்கள். இதனால் உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு காரைக்கால் மீனவர்கள் எல்லை தாண்டி செல்வதால் ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுகின்ற அபாயம் நிலவுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மாதம் தங்கச்சி மடத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விதிகளை மீறுகின்ற காரைக்கால் படகுகளை சிறைப்பிடிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இன்று அதிகாலை தனுஷ்கோடி அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் விசைப்படகை ராமேஸ்வரம் மீனவர்கள் சிறைப்பிடித்து துறைமுகத்துக்கு அழைத்துச் சென்றனர். சிறைப்பிடிக்கப்பட்ட படகில் 10 மீனவர்கள் இருந்தனர். காரைக்கால் மீனவர்கள் இவ்வாறு சிறைப்பிடிக்கப்படுவது இது இரண்டாவது முறையாகும். இந்த சம்பவத்தால் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் பதற்றம் நிலவி வருகின்ற நிலையில் அதிகாரிகள் மற்றும் மீனவ சங்கத்தினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் கம்பகா, கொட்டுகுட, ஜாயல கொழும்பு மற்றும் நீர்கொழும்பு ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி பீட்டர் கிறிஸ்லாக் எலிசபெத் அவர்கள் 9/2/2026 திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வதிரியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா கிராய்டனை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னையா வேலாயுதம் அவர்கள் 7/2/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மாலதி பாலசேகரம் அவர்கள் 29/1/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நீர்வேலியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் கிரெஞ்சனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பாலசுப்ரமணியம் நித்தியகலா நித்தியக்கா அவர்கள் 7/2/2026 சனிக்கிழமை அன்று இலங்கையில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.